அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுதிரை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். TNPSC Group 2 2A Marathon செஷனில் இருக்கும். ஸோ அந்த வரிசையில் பொது தமிழுக்கு சார்ந்த பல்வேறு விடயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ யூனிட் 7ல் இன்றைய இந்த பதிவில் நம்ம தமிழ் மொழியினுடைய சிறப்பு மற்றும் தமிழின் தொன்மை அப்படின்ற டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த பதிவு நமக்கு 8th standard மற்றும் 9th standard school புக்லேயே முதல் லெசனாகவே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஒட்டுமொத்தமாக கம்பைன் பண்ணி இந்த செஷனில் நம்ம பார்க்குறோம். ஸோ தமிழினுடைய தொன்மை இல்லைங்களா, உலகின் மூத்த மொழிகள் அப்படின்னு சொல்லி ஒரு 5 மொழிகளை ஐநா அங்கீகரித்திருக்கிறது. அந்த 5 மொழிகளில் இந்தியாவிலேருந்து ஒரே ஒரு மொழி மட்டும்தான் இருக்குது. அது வேறு எந்த மொழியும் இல்லை, நம் தமிழ் மொழி மட்டுமே. இந்த தமிழ் மொழியை புறப்பொருள் வெண்பாமாலை ரொம்ப அழகாக சொல்லுது. எப்படி சொல்லுது பாருங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே. அப்போ கல் தோன்றிருச்சு, மனுஷன் கல்லை தான் தோன்றுனான் இல்லைங்களா. அப்போது 5 திணைகளாக நம்ம சொல்கிறோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லி. இதில் மனிதன் முத முதல்ல எந்த திணையில் தோன்றி இருக்கக்கூடும் அப்படின்னா கற்களாக இருக்கக்கூடிய, அப்போ மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சியில தான் தோன்றி இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கல் தோன்றிருச்சு, மண் தோன்றவே இல்லைங்க. சரிங்களா, மண் தோன்றவே இல்லை. அந்த காலத்திலேயே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்லி புறப்பொருள் வெண்பா மாலை சொல்கிறது. You may ask, வாத்தியரே என்ன அது உருட்டு மாதிரில தெரியுது, கல் தோன்றி, ஓகே கல் தோன்றிருச்சு, மண் தோன்றா காலத்தேன்றீங்களே, இப்படி மண்ணு தோன்றாமல் இறந்துருக்க போகுது? எஸ், நல்லா பாருங்க. அப்போது இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, மனுஷன் முத முதல்ல குறிஞ்சி திணையில் தோன்றி இருக்கிறான். அப்போ நம்ம சயின்ஸின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னாலே, அதாவது அறிவியல் பூர்வமாக பார்த்தா குரங்கிலிருந்தான் மனிதன் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ குரங்கு எங்கே அதிகமாக இருக்குது? குறிஞ்சியில தான் அதிகமாக இருக்குது. அப்போ ஆப்வியஸாக மனுஷனும் அங்கே தான் இருந்திருப்பான். அப்போ குறிஞ்சி திணையில் ஃபுல்லாக இருந்துட்டு அதுக்கப்புறம் குறிஞ்சியை விட்டு மலையை விட்டு கீழே இறங்கி வந்து பார்க்குறான். முல்லை திணை காடும் காடு சார்ந்த இடமும் இருக்குது. அப்போ அந்த காட்டுன்னா நமக்கு தெரியும் இல்லையா, அங்கே விலங்குகள்லாம் இருக்கும். அப்போ காட்டு பகுதியில் விலங்குகள்கிட்டமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா வாள் ஒன்று செஞ்சு வச்சுக்கிறான். அப்போது 24/7 அவன் எப்படி இருக்கான்னா கையில் வாளோட வச்சுக்கிட்டே தான் இருக்கான். ஏன் அப்படின்னா காட்டுக்குள்ளே எப்போ எந்த விலங்கு வரும் தெரியாது, அது வந்துருச்சுன்னா நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு வாளை வச்சு சண்டை போடுறதுக்கு, இல்லை அம்பு வச்சு விடுறதுக்கு. ஸோ அப்படி இருந்து காடுகளுக்குள் வாழ்கிறான். அப்போ குறிஞ்சி திணையில் இருக்கிறான். அப்போ முல்லை திணைக்கு வந்துட்டான், முல்லையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். முல்லையும் தாண்டி அப்போ காடும் காடு சார்ந்த இடமும் இருக்கு இல்லையா, அதையும் தாண்டி போய் பார்க்குறான். வெட்ட வெளியாக இருக்கு, ஓப்பன் ஸ்பேஸ்.
அப்போ நல்லா பாருங்க, குறிஞ்சி திணை தோண்டிருச்சு, முல்லை திணை தோண்டிருச்சு, மருதத்திணை இன்னும் தோன்றவே இல்லை. இப்போ யோசிக்கிறான், ஏன்னா அப்படி வெட்ட வெளியா இருக்கே, இந்த இடத்துல நமக்கு தேவையான உணவை நாமளே விளைச்சல் பண்ணால் என்னன்னு தோணுது. அப்போ விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன பண்ணால் அந்த மண்ணை நம்ம பழக்கப்படுத்தணும், பதப்படுத்த வேண்டும் இல்லைங்களா? அதாவது சீர்படுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, பண்படுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணை பண்படுத்தினதுக்கு அப்புறம் தான் விதை போட முடியும். அப்போ பாருங்க, குறிஞ்சி முல்லையில் முடிஞ்சிருச்சு, இப்போ மருதத்தினையே இல்லை. இவன் வந்து தான் அந்த மண்ணை வளப்படுத்துகிறான், அந்த மண்ணை சீர்மைப்படுத்துகிறான். புரியுதுங்களா? அப்போ மண் தோன்றா காலத்தேனா புரிஞ்சிருச்சா? மண் இன்னும் தோன்றவே இல்லைங்க. ஆனால் அவன் முல்லையிலிருந்து மருதத்துக்கு வெட்ட வெடியை பார்க்குறான்ல, அப்போவே முல்லையிலிருந்துட்டு வந்ததுனால கையில் என்ன வச்சுருக்கான்? வாள் வச்சுருக்கான். ஸோ இப்போ இதுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? கல் தோண்டிருச்சு, மண் தோன்றவே இல்லை, அப்போவே கையில் வாளோடு வந்து முன்னாடியே தோன்றி வந்தாங்க தமிழன் அப்படின்னு சொல்ல வராங்க. சரிங்களா? ஸோ புறப்பொருள் வெண்பா மாலை இப்படி சொல்கிறது. சரி சார். ஸோ இப்போ முதல் மனிதன் அப்படின்றவன் இந்த லெமூரியாவில் தான் தோன்றி இருக்கக்கூடும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். சரிங்களா? அதனால தான் அந்த லெமூரியாவை மனித நாகரிகத்தினுடைய தொட்டில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இந்த சிலப்பதிகாரம் எப்படி சொல்லுது பாருங்க. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல அப்படின்றாங்க. அப்போ இந்த பஃறுளி ஆறு எங்கே இருக்குது அப்படின்னா மேபி இந்த லெமூரியா கண்டத்தில் இருக்கிறதா இருந்திருக்கலாம். பன்மலை அடுக்கத்து, அப்போ நிறைய மலைகள்லாம் அங்கே இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போது இதை கொஞ்சம் வரலாற்று ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா, அப்போ லெமூரியான்ற கண்டம் இருந்தது யாருக்குமே தெரியாது. இப்போ புவித்தட்டு நகர்வு கோட்பாடு, பிளேட் டெக்டானிக்ஸ் தியரி அப்படின்னு ஒரு தியரி சொல்கிறாங்க. அந்த தியரியின் அடிப்படையில் பார்த்தோம்னா தான் இந்த லெமூரியா அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிய வருகிறது. அப்போ இதைத்தான் நம்ம குமரி கண்டம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த குமரி கண்டத்தில் லெமூர்ன்ற குரங்குகள் அதிகமாக இருந்ததுனால அதை லெமூரியா கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிலப்பதிகார கூற்றுப்படி இந்த பக்ருளியாரும் பன்மலை அடுக்கவும் லெமூரியா கண்டத்தில் இருந்திருக்கலாம் அப்படின்றது நமக்கு தெரியுது. சரி, ஸோ அடுத்தது ஒரு பாருங்க, பாரதிதாசன் எப்படி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பாருங்க. திங்களோடும் செலும் பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பாரதிதாசன் பெருமையாக சொல்கிறாரு. ஸோ பாரதிதாசனுடைய வாத்தியார் யார்? பாரதியார். ஏன்னா பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாகத்தான் தன்னுடைய பெயரை பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு. அந்த பாரதியார் என்ன சொல்றாருன்னா, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு சொல்றார். என்னைக்கு தான் பிறந்தானே தெரிலங்க எங்கள் அம்மா. யார் அவர் அம்மாவா? தமிழ் தான். ஸோ புரியுதுங்களா? என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகேங்க. ஸோ அடுத்தது பாருங்க, கிமு கிறித்துவுக்கு முன்னே அரிசி, மயில் தொகை, சந்தனம் முதலியவற்றெல்லாம் கிரேக்கம், ரோமாபுரி அப்படின்னா ரோமானியர்கள், சரிங்களா? ஸோ எகிப்து ஆகிய நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? கிமு 10ஆம் நூற்றாண்டிலேயே தந்தமும் மயில் தொகையும் வாசனை பொருட்களும் தமிழகத்திலிருந்து சாலமோன் அரசனுக்கு அனுப்பப்பட்டதாக நமக்கு ரோமானிய கவிதைகளில் நமக்கு தென்படுகிறது. சரிங்களா? எப்போ கிமு 10ஆம் நூற்றாண்டிலேயே ரோம அரசர் சாலமோனுக்கு இங்கேருந்து தந்தம், மயில் தொகை, வாசனை பொருட்கள்லாம் கொடுத்துருக்கோம். குறிப்பாக அந்த ரோமானிய அரசன் சாலமோனுக்கு அவர் தலையில் இருக்கக்கூடிய கிரீடத்தில் ஒரு முத்து பதித்திருக்கிறார்கள். அந்த முத்து பாண்டிய அரசர்களினுடைய கொற்கையின் முத்து அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது. சரி, தமிழர்களுக்கு சாவக நாட்டுடனும் கடல் வாணிப தொடர்பு இருந்தது அப்படின்னு சொல்லி மணிமேகலை குறிப்பிடுகிறது. சரிங்களா? ஸோ அடுத்து தமிழ் சங்கம் பற்றி மரபு செய்திகள் தமிழை தவிர வேறு மொழிகளில் இல்லை அப்படின்னு சொல்லி தனிநாயக அடிகள் சொல்றார். சரிங்களா? எஸ், தமிழ் கெழு கூடல் அப்படின்னு சொல்லி புறநானூறு தமிழ் சங்கத்தை சொல்கிறது. தமிழ் வேலி அப்படின்னு சொல்லி பரிபாடல் சொல்கிறது. அடுத்து பாருங்க, கூடலில் ஆய்ந்த ஓன் தீன் தமிழின் அப்படின்னு மாணிக்க வாசகர் திருவாசகத்துல சொல்றாங்க. அப்ப அந்த திருவாசகத்தை தான் எப்படி சொல்றோம் அப்படின்னா, திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட திருவாசகத்திலேயே கூடலில் ஆய்ந்த ஓன் தீன் தமிழின் அப்படின்னு சொல்லி, கூடல்னா சங்க காலத்தில் புலவர்கள் ஒன்று கூடியதை சொல்றாங்க. சரிங்களா? எஸ். அப்போ பண்டைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியை பற்றி எடுத்து கூறக்கூடிய நூல் பட்டினப்பாலை மற்றும் மதுரை காஞ்சி. இந்த பட்டினப்பாலை அப்படின்றது புகார் நகரத்தில் இருந்து எந்தெந்த ஊர்களுக்கு ஏற்றுமதி பண்ணப்பட்டது அப்படின்னு புகார் நகரத்தை பற்றி பேசுது. மதுரை காஞ்சி அப்படின்றது மதுரை நகரிலிருந்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பட்டு பற்றியும், சரிங்களா, முத்து பற்றியும் குறிப்பிடுகிறது. அப்போ மதுரையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பட்டு மற்றும் முத்துக்கள் இது எல்லாத்தையுமே குறிப்பிடுகிறது. சரிங்களா? அடுத்து பட்டினப்பாலை எப்படி அழகா சொல்லுது பாருங்க. நீரின் வந்த நிமிர் பரி புறவியும், காலின் வந்த கருங்கரி மூடையும், வடமலை பிறந்த மணியும் பொன்னும் அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலை சொல்லுது. என்னையா அதுக்கு அர்த்தம்? நீரின் வந்த நிமிர் பரி புறவியும்ன்றாங்க. பரினா குதிரை. அப்போ குதிரை நீரில் வருது. அப்போது நீருன்னா கடல் வழியாக குதிரையை இறக்குமதி பண்ணுறோமா. அடுத்து காலின் வந்த கருங்கரி மூடையும். அப்போ கால்னா நில வழியாக, காலில் நடந்து, அப்போது நிலம் வழியாக இந்த மிளகு அப்படின்றது புகார் நகரத்திற்கு வருகிறது. அப்போது தண்ணீர்னா கடல் வழியாக குதிரை வருதான் புகார் நகரத்துக்கு.
தரை வழியாக மிளகு வருகிறது. அடுத்து பாருங்க, வடமலை பிறந்த மணியும் பொன்னும். வடமலையில இருந்து தான் முத்து மணிகள் மற்றும் முத்துமணின்னு சொல்ல முடியாது, ஏன்னா முத்து கடல்ல இருக்கும் இல்லையா, அப்போ வடமலையிலிருந்து அந்த பொண்ணு தங்கம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. தென்கடலில் பிறந்த முத்தும், அப்போ தென்கடல்ல தான் முத்து பிறந்திருக்குது. ஈழத்திலிருந்து உணவும், அப்போ ஈழத்திலிருந்து உணவு, இதெல்லாமே புகார் நகரத்துக்கு வந்ததாக பட்டினப்பாலை சொல்கிறது. சரிங்களா? ஸோ இந்த தொல்காப்பியம் பாருங்க, இருக்கலே நமக்கு மிக பழமையானது தொல்காப்பியம் தான். சரிங்களா? அந்த தொல்காப்பியம் பல்வேறு விஷயங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஸோ இதில் ஒன்று தான் நாடகக்கலை. இந்த நாடகக்கலை அப்படின்றது இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்ற மூன்றையும் உள்ளடக்கியதாகத்தான் இந்த நாடகக்கலை இருக்குது. இதைத்தான் நம்ம முத்தமிழ் அப்படின்ற கோட்பாடு சொல்கிறோம். சரிங்களா? இயல், இசை, இந்த இயல் இசை ரெண்டுமே சேர்ந்தது தான் நாடகம். சரிங்களா? முத்தமிழில் ஒன்று தான் இந்த நாடகம். அப்போ அந்த நாடகக்கலை முக்கியம். இயலும் இசையும் சேர்ந்தது நாடகம். அதுதான் ரொம்ப எளிமையான ஒன்றும் கூட. சரி, ஸோ இந்த நாடகம் அப்படின்றத பாருங்க, நாடு கூட்டல் அகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உலக நிகழ்ச்சிகளின் கண்ணாடியாக இந்த நாடகம் திகழ்ந்திருக்கிறது. தமிழில் ஒரு மிகப்பெரிய சிறப்பாக இந்த நாடக தமிழை நம்ம சொல்கிறோம். உலகத்தில் மொழி உருவம் பெறுவதற்கு முன்னாடியே இசை பறந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க சார். சரிங்களா? முத முதல்ல மனிதன் தன்னுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு இசையைத்தான் அவன் கருவியாக பயன்படுத்தி இருக்கிறான். சரிங்களா? அப்போ இது தொல்காப்பியமும் சங்க இலக்கியமும் சிலப்பதிகாரமும் இசை மரபுகளை வெளிப்படுத்துகிறது. சரிங்களா? அப்போ சயந்தன் அப்படின்ற பாண்டிய அரசன் இசை நூல்கள் எழுதியிருக்கிறார். இசை நுணுக்கம் அப்படின்னு ஒரு புக்கை எழுதுகிறார். முதுநாரை முதுகுருகு பெருநாரை பெருங்குருகுன்னு இசை நூல்கள் இருந்ததாக சிலப்பதிகாரம் சொல்றார். சரிங்க. அப்போ சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் முதுநாரை முதுகுருகு பெருநாரை பெருங்குருகுன்னு இசை நூல் இருந்திருக்குன்னு சொல்றாரு. அப்போ இசை நமக்கு தோன்றியிருக்கிறது. சரி, நரம்பின் மறை அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் குறிப்பிடுறாரு. ஸோ இப்போ இது நரம்பின் மறை அப்படின்னா நரம்பு கருவிகளை வைத்து வரக்கூடிய இசை அப்படின்னு இருந்திருக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, பாணன், பாடினி, கூத்தன், விரலி. சரிங்களா? விரலி இப்படி எழுதியிருக்கணும். விரலி போன்றவர்கள் இயலிசை நாடக கலைஞர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. ஒப்பாரி அப்படின்றது இவருக்கு ஒப்பார் ஒருவரும் இல்லை அப்படின்னு இறந்தவரை பற்றி பாடுவதுதான் ஒப்பாரி. இப்போ இவருக்கு சமமாக யாருமே இல்லை அப்படின்ட்டு பாடக்கூடியதான் ஒப்பாரி. சரிங்களா? இந்த கர்நாடிக் இசைக்கு தாயே தமிழ் இசை தான் அப்படின்னு சொல்லி தமிழ் இசை இயக்கத்தை உருவாக்கிய ஆபிரகாம் பண்டிதர் அப்படின்றவர் சொல்றாரு. சரிங்களா? சரி, ரைட்டு. பண்ணோடு தமிழ் ஒப்பாய் அப்படின்னு தேவாரம் குறிப்பிடுகிறது. சரிங்களா? தமிழர் 5 வகையான நிலத்திற்கும் 5 திணைக்கும் வேறு வேறு மாதிரி இசைகளை வகுத்திருக்கிறார்கள். அப்போ குறிஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பண் அப்படின்னு சொல்கிறோம். முல்லைக்கு பார்த்தீங்கன்னா சாதாரி பண் அப்படின்னு சொல்கிறோம். மருத திணைக்கு பார்த்தீங்கன்னா மருதப்பண் அப்படின்னு சொல்கிறோம். நெய்தலுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வழி பண் அப்படின்னு சொல்கிறோம். பாலைக்கு பஞ்சுரப்பண் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ 5 திணைக்குமே 5 பண் 5 இசை இருந்திருக்குன்றது நமக்கு தெரியுது.
பாருங்க, குழலினிது யாழினிது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அப்போ குழலும் யாழும் வள்ளுவர் காலகட்டத்திலே இருந்திருக்கு. தமிழினுடைய தொன்மையில இசையெல்லாம் இருந்திருக்குன்றது நமக்கு தெரியுது. ஸோ அடுத்ததாக உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன விஷயம் தெரிஞ்சிருச்சு? விவசாயம் அப்படின்றது திருவள்ளுவர் காலகட்டத்தில் இருந்திருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? அப்போ உழவுக்கு சிறப்பு பெற்றது மருத நிலம். சரிங்களா? அந்த மருத நிலம்ன்றதை நம்ம திணைகளில் ஒன்றாக வகைப்படுத்தி இருக்கிறோம். சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ இப்போது பாருங்கள், இந்த எல்லாமே நமக்கு என்ன தெரிகிறதுனா இசை பற்றிய குறிப்புகள், வேளாண் பற்றிய குறிப்புகள் நமக்கு தெரிகிறது. அக்கால பெண்களினுடைய பெரிய வீரத்தை ஒக்கூர் மாசாத்தியார் பாடியிருக்கிறாங்க. சரிங்களா? ஒக்கூர் மாசாத்தியார் பெருமையாக பாடியிருக்கிறாங்க. பேரியால் அப்படின்னு யாழ் கருவிற்கு 21 நரம்புகளை கொண்டதா அது. மகரையால் அப்படின்றது 19 நரம்புகளை உடையது, அது ஒரு கருவி தான். சகோடையால் அப்படின்றது 14 நரம்புகளை உடையது. செங்கோட்டியால் அப்படின்றது 7 நரம்புகளை உடையதாக இருக்கிறது. அப்போது தமிழின் தொன்மையில் நமக்கு இசைக்கருவிகளும் சேருது. பாருங்க, அப்போ இசைக்கருவிகள், இசை இதெல்லாம் இருந்திருக்கு ஆல்ரெடி. சரிங்களா? ஸோ எத்தனை விதமான இசைக்கருவிகள் இருந்திருக்குன்னு பாருங்க. குறிப்பாக இந்த சிலப்பதிகாரம் இருக்குது இல்லையா, இந்த சிலப்பதிகாரத்தில் மட்டுமே 4 விதமான இசைக்கருவிகளை பற்றின இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா அரங்கேற்று காதை அப்படின்னு சொல்கிறோங்க. சரிங்களா? இந்த அரங்கேற்று காதை அப்படிங்கிறது எதை பற்றி பேசுகிறது அப்படின்னா இதுதான் மாதவியினுடைய அரங்கேற்றம் நடைபெறக்கூடிய இடம். சரிங்களா? இந்த அரங்கேற்று காதையில் எக்கச்சக்கமான இசைக்கருவிகள் இருந்திருக்கு, தோல் கருவிகள் இருந்திருக்கு. சரிங்களா? எஸ், நரம்பு கருவிகள் இருந்திருக்கு, துளை கருவிகள் இருந்திருக்கு, கஞ்ச கருவிகள் இருந்திருக்கு. அப்போ இது 4 தான் மொத்தமே இசைக்கருவி. அரங்கேற்று காதையில் இசை செறிவுமிக்க அத்தனை கருவிகள் இருந்ததாக குறிப்பிடுகிறார்கள். சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ இப்போ இதெல்லாமே தமிழினுடைய தொன்மையில் கண்டிப்பாக நமக்கு தெரிந்திருக்க வேண்டிய விஷயங்கள். சரிங்களா? ஸோ அடுத்ததாக திராவிட மொழிகள். இந்த திராவிட மொழிகள், அப்போது திராவிட மொழி சார்ந்து அதனுடைய சிறப்பு என்னன்றது நமக்கு சிலபஸில் இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். அப்போ இந்தியாவில் பேசக்கூடிய மொழிகளை அறிஞர்கள் எப்படின்னா நான்காக பிரிக்கிறாங்க சார். சரிங்களா? ஸோ அதில் முதல்ல இண்டோ ஆசிய மொழிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஆங்கிலத்தில் இண்டோ ஆரியன் லாங்குவேஜஸ் அப்படின்னு கூட சொல்கிறோம் நம்ம. சரிங்களா? அப்போது இந்தோ ஆசிய மொழிகள் அப்படின்றதான் வட இந்தியாவில் பேசக்கூடியது. அப்போ இதில் தான் நமக்கு ஹிந்தி வந்துடுது, பஞ்சாபி, குஜராத்தி, போஜ்புரி, மராத்தின்னு எல்லாமே இந்தோ ஆரிய மொழிகளாக இருக்குது. ஸோ அடுத்ததாக திராவிட மொழிகள், இது தென்னிந்தியாவில் பேசக்கூடிய மொழிகள். அப்போ நம்ம தமிழ், தெலுங்கு, மலையாளம், துளு, கன்னடம் எல்லாமே இந்த திராவிட மொழிகள் தென்னிந்தியாவில் பேசக்கூடியதாக வந்துடுது. ஆஸ்திரோ ஆசியா மொழிகள், இந்த ஆஸ்திரோ ஆசிய மொழிகள் மத்திய இந்திய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் பேசப்படுகிறது. சீன திபெத்திய மொழிகள், ஏன்னா சினோ டிபெட்டியன் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மொழிகள் நார்த் ஈஸ்ட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, வடகிழக்கு இந்தியா, அங்கே பேசக்கூடியது. ஸோ இப்போ அங்கே இருக்கக்கூடிய மணிப்பூரியாக இருக்கலாம், சரிங்களா, நேபாள மொழியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மொழிகள் எல்லாமே, இப்போ மிசோ மொழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஆமாம், நாகா. அப்போ இவங்க பேசக்கூடிய மொழிகள் எல்லாமே சீனோ திபெத்திய மொழிகள். சரி, இதில் நமக்கு இந்த திராவிட மொழிகள் தான் சிலபஸில் இருக்குது, அதை தான் பார்க்கணும். சரி, இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொல்லி பேராசிரியர் அகத்தியலிங்கம் அப்படின்றவர் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? ஆமாம், இது நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலைன்னு அகத்தியலிங்கம் சொல்லிக்கிறாரு. சரிங்களா? இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு, அவர் ஸ்மித்து. சரிங்களா? இந்திய நாட்டை பல்வேறு இனங்களின் அருங்காட்சியகம், மியூசியம் அப்படின்னு சொல்றவர் ஸ்மித்து. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே எக்ஸாமில் நமக்கு குழப்புவாங்க, நம்ம குழம்பிடக்கூடாதுங்க. சரிங்களா? எஸ், எத்னாலஜிக்கல் மியூசியம், அதாவது இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லி ஸ்மித் அப்படின்றவர் சொல்கிறாரு. சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்தம் 12 மொழி குடும்பங்களும் அதில் 325 மொழிகளும் பேசப்படுவதாக இந்திய மானுடவியல் கணக்கெடுப்பு தெரிவிக்கிறது. சரி, இது போக நமக்கு சென்சஸ்னு ஒரு டேட்டா இருக்குது இல்லையா, அந்த சென்சஸ் டேட்டாவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருக்கும். சரிங்களா? என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்தியாவில் கிட்டத்தட்ட 1599 மைனர் லாங்குவேஜஸ். இது இணையா மைனர் லாங்குவேஜஸ், இதுக்கு எழுத்து வடிவம்னு இல்லை, பேச்சு வடிவம் மட்டும் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட 1599 மைனர் லாங்குவேஜஸ் இந்தியாவில் இருக்கான். இது போக 122 மேஜர் லாங்குவேஜஸ், இது பெரிய மொழிகள். அப்போ பரவாயில்ல, எல்லாருக்குமே தெரிஞ்ச மொழி. 122 மேஜர் லாங்குவேஜஸ் இருந்திருக்கு. சரிங்களா? பட் இவ்வளோ இருந்தாலும் கூட இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு 22 மொழிகளை தான் அரசியலமைப்பின்படி நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? ரெக்கக்னைஸ்டு லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். அப்போ இவ்வளோ மொழிகள் இந்தியாவில் ஒட்டு மொத்தமாக இருக்குது. இதில் சிறப்பு வாய்ந்ததான் திராவிட மொழிகள். அப்படி திராவிட மொழியில் மட்டும் 23க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. அப்போ திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்தது ஒரு 23. ஸோ இதை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, வட, நடு, தென் அப்படின்னு பிரிக்கிறோம். ஸோ இதில் தென் திராவிட மொழிகள் என்னென்ன இருக்குது பாருங்கள். இப்போ தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரகா, இருளா, இது எல்லாமே தென் திராவிட மொழிகள். சரிங்களா? அப்போ தென் தமிழகத்தில் பேசக்கூடிய திராவிட மொழிகள் தான் இது எல்லாமே. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 9 தென் திராவிட மொழிகள் இருக்குது.
அடுத்ததாக நடு திராவிட மொழிகள் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் மத்திய இந்திய பகுதியில் பேசக்கூடியது. சரிங்களா? ஸோ முக்கியமானது தெலுங்கு நடு திராவிட மொழியில் இருக்குது. சரிங்களா? கோண்டி, கோயா, கூயி, கூவி, கொலாமி, பர்ஜி, கதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, ஐதபு, இது எல்லாமே நடு திராவிட மொழிகள். சரிங்களா? ஒரு 12 நடு திராவிட மொழிகள் கிட்டக்க இருக்கு. சரிங்களா? அடுத்து வட திராவிட மொழிகள் என்னென்னா குரூக், மால்தோ, பிராகுயி அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிராகுயி அப்படின்றதான் சிந்துவெளி நாகரிகம் இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் பேசக்கூடிய திராவிட மொழி. அப்போது இந்த பிராகுயி அடிப்படையாக வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எப்பா வட இந்தியா எடுத்துக்கிட்டேன்னா இந்தோ ஆரிய மொழிகள் தான் இருக்குது. அதை தமிழில் இந்தோ ஆசிய மொழிகள்னு கூட சொல்கிறோம், வச்சுட்டு போங்க. அப்போ திராவிட மொழிகள் வட இந்தியாவில் கிடையவே கிடையாது. ஆனால் பாகிஸ்தானுடைய பலூச்சிஸ்தான் பகுதியில், குறிப்பாக அந்த சிந்துவெளி நாகரிகத்தினுடைய பகுதியாக நம்ம சொல்லக்கூடிய பஞ்சாபினுடைய ஒரு சில பகுதி, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப், சரிங்களா, அங்கே இந்த பிராகுயின்ற திராவிட மொழி பேசப்படுகிறது. அங்கே இருக்கிற ஊர் பேர்லாம் எடுத்து பார்த்தா தமிழ் ஊர் பேர்களாக இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப சிந்துவெளியில் வாழ்ந்தவர்கள் மேபி தமிழர்களாக இருந்திருக்கலாம் அப்படின்றது நமக்கு தெரிய வருகிறது. சரிங்களா? சரி சார். ஸோ அடுத்தது பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் மற்றதை பார்க்குறோம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த நான்குமே திராவிட பெருமொழிகள் அப்படின்றாங்க. இது நிறையா நபர்கள் பேசக்கூடியது. அப்போ பாருங்கள், தமிழ் மொழி அதிகமாக தமிழகத்தில் பேசப்படுகிறது, தமிழ்நாட்டுடைய அஃபிஷியல் லாங்குவேஜ். தெலுங்கு அப்படின்றது ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவினுடைய அஃபிஷியல் லாங்குவேஜ். கன்னடம்ன்றது கர்நாடகாவினுடைய அலுவல் மொழி. மலையாளம்ன்றது கேரளாவினுடைய அலுவல் மொழி. அப்போ இந்த 4 திராவிட மொழிகளுக்கும் 4 மாநிலங்கள் இருக்குது. குறிப்பாக தெலுங்குக்கு 2 மாநிலமே இருக்குது, ஆந்திரா ஒன்று இருக்குது, தெலங்கானா ஒன்று இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய 23 திராவிட மொழிகள் சொன்னோம் இல்லைங்களா, அதில் பெரிய மொழிகளாக அந்த 4 மொழிகள் இருக்குது. இந்த திராவிட மொழிகளில் அதிக ஒலிகளை கொண்டது எது அப்படின்னா தோடா அப்படின்றது. அப்போ தோடர்கள் அப்படின்ற பழங்குடியினர் பேசக்கூடிய மொழி தான் தோடா. இன்றைய தமிழ்நாட்டின் நீலகிரி பகுதியில் அவங்க நிறையா இருக்கிறாங்க. சரி சார், இந்த திராவிட இனம், திராவிட நாகரிகம் அப்படின்றதுல திராவிடம் அப்படின்ற பெயராக வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த திராவிடம் அப்படின்றத முத முதல்ல நமக்கு அறிமுகப்படுத்தியவர் குமரில பட்டர் அப்படின்றவர் தான். சரிங்களா? இந்த குமரில பட்டர் தான் திராவிடம் அப்படின்றத முத முதல்ல வெளிப்படுத்துகிறாரு. அப்போது திராவிடம் அப்படின்றது எப்படிப்பா தோன்றுச்சு அப்படின்னா, எப்பா தமிழ் அந்த வார்த்தையிலேருந்து தான் திராவிடம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தமிழ், தமிழா, தமிழா, திரமிழா, திராவிடா அப்படின்னு தான் வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அதை சொல்கிறா அப்படின்னா ஃபாதர் கிராஸ். இந்த கிராஸ் பாதிரியார்.
இவர் தான் சொல்கிறார், தமிழ் அப்படின்றதுலேருந்து தான் திரமிழ திராவிட அப்படின்னு சொல்லி திராவிட வந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சரி சார், இந்த திராவிடம் அப்படின்ற சொல்லை முதல்ல சொன்னது வேணா குமரில பட்டராக இருக்கலாம். ஆனால் இதை நடைமுறைக்கு முத முதல்ல கொண்டு வந்தவர் கால்டுவெல். சரிங்களா? இந்த கால்டுவெல் எப்போ சார் கொண்டு வராருன்னா 1856 திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதுறார். இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்ன்ற புத்தகத்தில் தான் இவர் பல்வேறு திராவிட மொழிகளை பற்றியும் அதனுடைய இலக்கணங்களையும் கம்பேர் பண்ணி சொல்கிறாரு. இதற்கு அப்புறம் தான் திராவிடம்ன்றது அதிகமாக பேசுபொருளாகிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த நடைமுறை கொண்டு வந்தது அவர் தான். சரி, ஸோ தமிழில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நூல்களுள் ரொம்ப ரொம்ப பழமையான நூல் அப்படின்னா எது? அது தொல்காப்பியம்தான். அப்போ தமிழில் நமக்கு கிடைத்த பழமையான நூல் எதுன்னு கேட்டால் தொல்காப்பியம். தமிழின் மிக பழமையான நூலாக கருதப்படுவது எது அப்படின்னு கேட்டால் அது அகத்தியம். ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க? ஏன்னா தொல்காப்பியர் அவரோட புக்கான தொல்காப்பியத்தில் எங்கள் வாத்தியார் அகத்தியர்னு எழுதி வச்சிருக்கார். அப்போ தொல்காப்பியர் இவ்வளோ அழகாக எழுதியிருக்காருன்னா அவர் வாத்தியார் அகத்தியர் எவ்வளோ அழகாக எழுதியிருப்பாருன்றது நமக்கு தெரிய வருகிறது. அப்போ அதனால தான் என்ன பண்ணுறோன்னா, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள பழமையான நூல்னு கேட்டால் தொல்காப்பியம் சொல்கிறோம். தமிழின் பழமையான நூலாக அறியப்படுவது எது அப்படின்னு கேட்டால் அது அகத்தியம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இதில் நமக்கு 80 விழுக்காடு அளவிற்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ள ஒரே ஒரு திராவிட மொழி தமிழ் தான். அப்போது திராவிட மொழி கூறுகளில் 80% எங்கே இருக்குது அப்படின்னா தமிழில் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ இதில் மரப்பாவை கூத்து அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தமிழில் மரப்பாவை கூத்து அப்படின்னு தான் இருக்குது. அந்த மரப்பாவை கூத்து அப்படின்றது பொம்மலாட்டம் அப்படின்னு மாறுது. இந்த பொம்மலாட்டம் தோற்பாவை கூத்து அப்படின்னு மாறுது. தோற்பாவை கூத்து நிழற்பாவை கூத்து அப்படின்னு மாறுது. அப்போ பாருங்க, இந்த திராவிட மொழிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திராவிட மொழிகளின் தாய்மொழி அப்படின்னு தமிழ் மொழியை சொல்கிறோம் இல்லையா? திராவிடத்தினுடைய தாய்மொழியே தமிழ் மொழி தான். காரணம் என்னன்னா இதுக்கு தான் பல்வேறு வகையான இலக்கிய இலக்கண வரலாற்று சான்றுகள் இருக்குது. அப்படி ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இந்தியா முழுமைக்கும் கல்வெட்டுகள் எடுத்து பார்த்தோன்னா எந்த மொழியில் அதீதமான கல்வெட்டுகள் கிடைக்குது அப்படின்னா தமிழில் தான் கிடைக்குது. ஸோ அப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய கல்வெட்டுகளை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா அதை தமிழி கல்வெட்டுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தமிழி அப்படின்னா என்னது? இதைத்தான் நாம் தமிழ் பிராமி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இதைத்தான் நம்ம தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் தான் தமிழி கல்வெட்டுக்கள். சரிங்களா? தமிழி கல்வெட்டுக்கள் இதுதான்.
சரி சார். ஸோ அடுத்து பாருங்கள், இதில் நாடகம் அப்படின்றதான் நாட்டியம் அப்படின்னு மாறுது. நாட்டியம் நாடக நாட்டியமாக மாறி அப்போது நாடக உலகில் புது வார்த்தையாக வருகிறது. ஸோ இதை திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அப்போது தமிழில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எப்படி மற்ற மொழிகளில் மாறுகிறது அப்படின்னு. அப்போது இங்கே கண் அப்படின்னு சொல்கிறோன்னா இது மற்ற திராவிட மொழிகளில் எப்படி மாறிடுது அப்படின்னா கண்ணு அப்படின்னு மாறுது. இன்னொரு மொழியில் கணு அப்படின்னு மாறுது. சரிங்களா? எஸ். இன்னொரு மொழியில் கண்ணு அப்படின்னு இங்கே இருக்க மாதிரியே அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. சரிங்களா? 3 சொல்லி தான் மொத்தமே. சரிங்களா? ஸோ இப்போது பாருங்கள், தமிழ் வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் மற்ற திராவிட மொழிகளுக்கெல்லாம் வேற வேறமாக மாறுது அப்படின்றதை நமக்கு ரொம்ப தெளிவாக 1856 புத்தகத்தை வெளியிட்ட ராபர்ட் கால்டுவெல் சொல்கிறாரு. சரி, ராபர்ட் கால்டுவெல் இந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடியே பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் அப்படின்றவர் ஒரு கருத்தை சொல்கிறார். அப்போ அவர் என்ன கருத்தை சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகளில் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள் மட்டும் ஒரு தனி மொழி குடும்பம் மாதிரி தெரியுது. இந்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இண்டோ ஆரிய மொழிகளோடு தொடர்புடையது கிடையாது, இவங்க வேற இவங்க வேற அப்படின்றத அவர் தான் சொல்கிறார். அப்போ 1816 அந்த பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் சொன்ன விஷயத்தை 1856 திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற புத்தகத்தில் ராபர்ட் கால்டுவெல் எழுதியிருக்கிறாரு. 3 முக்கிய கருத்துக்களை அதில் சொல்கிறாரு. அதில் முதல் கருத்து, இந்த திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாய் போன்றது தமிழ் மொழின்னு சொல்கிறாரு. சரிங்களா? சொல்லிட்டு இரண்டாவதாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகளுக்கும் தமிழ் மொழிக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது, இது தனி மொழி குடும்பம் தான் அப்படின்றத அவரும் சொல்கிறாரு. மூன்றாவதாக, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன சார் சொல்கிறாரு அப்படின்னா, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மொழியாக நம்ம சொல்லக்கூடிய சமஸ்கிருதம் இருக்குது இல்லையா, இந்த சமஸ்கிருதத்திற்கும் தமிழுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு நிறுத்தியிருக்கலாம். இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷனையும் சொல்கிறார். இந்த தமிழ் மொழி சமஸ்கிருத மொழிக்கு உள்ளேயும் ஆதிக்கம் செலுத்துகிறது. இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா, தமிழ் எவ்வளவு பழமையானதோ அதே அளவு சமஸ்கிருதமும் பழமையானது அப்படின்னு சொல்கிறோம். தென் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய மிக பழமையான மொழி எது அப்படின்னு கேட்டால் தமிழ் மொழின்னு சொல்லுவோம். ஆனால் அதே வட இந்தியாவில் போய் கேட்டோம்னா இந்தியாவின் மிக பழமையான மொழி அது சமஸ்கிருதம்னு சொல்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட தமிழ் எவ்வளவு பழமையானதோ அதே அளவு சமஸ்கிருதமும் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஆள் ராபர்ட் கால்டுவெல் என்ன பண்ணிடுறாருன்னா, தமிழ் மொழி அப்படின்றது சமஸ்கிருத மொழிக்குள்ளேயும் ஆதிக்கம் செலுத்துகிறது. தமிழின் துணை இல்லாமல் ஒரு சில சமஸ்கிருத வார்த்தைகள் இயங்க முடியாது அப்படின்னே சொல்லிடுறார். அப்போ ஆப்வியஸா எது உண்மையாயிருது? சமஸ்கிருதத்தை விட தமிழ் தான் பழமையான மொழி, முதுமையான மொழி அப்படின்றது வெளியே வருகிறது. சரிங்களா? என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எஸ், ஸோ இதனால தான் வந்து தமிழை நாம் மொழிகளின் தாய்மொழி அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப பெருமையாக ஒரு விஷயம் சொல்லுவோம், எல்லோருமே அவரவர் தாய்மொழியில தாங்க பேசுகிறாங்க, ஆனால் தமிழ் பேசக்கூடியவர்கள் மட்டும்தான் மொழிகளின் தாய்மொழியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்வியஸாக அது உண்மைதான். ஸோ இது எல்லாமே தமிழின் தொன்மை, திராவிட மொழிகளினுடைய சிறப்பு அப்படின்ற டாப்பிக்லாம் நமக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டியது. ஸோ நமக்கு ஸ்கூல் புக்கில் 8th standard மற்றும் 9th ஸ்டாண்டர்டில் முதல் லெசன்லையும் இது கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம வாசிக்கிறது நல்லது. மீண்டுமாக அடுத்த பதிவில் வேறொரு முக்கியமான டாப்பிக்கோடு உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.